போதும், வாங்க பாஸ் பண்ணிடலாம்.
ரொம்ப ஒண்டை போச்சு தானே. திருப்பிட்டு வந்து அப்படியே நிறுத்தி இதுலேயே திருப்பு, இதுலேயே திருப்பி எட்டு போடு.
வண்டியை நிறுத்தி எடுங்க.
அப்படியே திருப்புடா, மூவ் பண்ணு, மூவ் பண்ண, வண்டி ரேஸ் கொடு. வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது. செல்ஃப் போடு, அப்படியே ஸ்டார்ட் பண்ணு. ஓகேவா?
உள்ளே கீர் போடும்போது ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டாவது கீரில் தான் ஓட்டணும். ஃபஸ்ட்டு கீரில் ஓட்டினீங்கன்னா வண்டி ஓடாது.
கீழே தான் இருக்க, போ. ரேஸ் கொடுத்தா தான் வண்டி போகும், போ. ஆ ஓகே, அவ்வளோதான். ரெடியாக உட்காந்து கரெக்டாக போ, அவ்வளோதான். மூவ் பண்ணு, வண்டி ரேஸ் கொடு லைட்டாக. ஒண்டை போயிடுச்சு. ஆ போகலாம் போ. ஆ போ.
எட்ஜு டு எட்ஜு வாங்க.
லாங்கில் தான் வரணும்.
எட்ஜு டு எட்ஜு, ரொம்ப ஒட்டி வரக்கூடாது.
இந்த கடைசியே போயிட்டுனா தான் கரெக்டாக வரும். போ, போகலாம் போ.
இந்த அதில் சென்டரில் வந்து சென்டராகவும் இந்த இடத்துல வந்து எட்ஜும் மார்க் பண்ணி ஓட்டுங்க.
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. ஒன்றும் ஃபியர் ஆகாது, நல்லா நீட்டாக போ. செல்ஃப் போட்டு ஸ்டெடி பண்ணி கரெக்ட் பண்ணி போ. நீ எடுத்தோன்னே ஸ்டார்டிங்லேயே செகண்ட் கியரில் போகாதுன்னு தான். நீ எங்கடா நியூட்ரு போகிறதுக்கு நியூட்ரு பண்ண என்ன முன்னாடி. ஆ ஆ இப்போ ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த பக்கம் வா. ஆ
ரொம்பவும் போகக்கூடாது,
போகலாம் போ.
அப்படியே ஓட்டுங்க. இல்லைன்னா ரவுண்ட் அடி, எட்டு போடாத, அப்படியே ஃபுல் ரவுண்ட் அடி. அதை மட்டும் பண்ணு, நான் சொல்கிறத மட்டும் செய், பாஸ் பண்ணிடலாம். எட்டே போடாத, ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக ரவுண்டு மட்டும் அடி,
செகண்ட் கியரில் இருக்கு.
Full round. இங்கே பாருங்க, இது போய் அந்த ரவுண்டு, அதில் போய் இப்படி வரணும், இப்படி round once right to right, அப்படியே right to right, left to left.
இதில் இங்கே பாரு, இந்த ரவுண்டு சொல்கிறாரு, இதில் போய் அதில்
சரியா? ஒரு 4 ரவுண்டு இப்படி அடி, 4 ரவுண்டு அப்படி அடி.
இப்படி போய் வா, இன்னும் கொஞ்சம் பக்கம் இருக்கும். நல்லா ஆர்ச்சு லாங்கு பாரு, லாங்கில் போய் லாங்கிலேயே போய் லாங்கிலேயே வா. ஓட்ட அந்த ரவுண்டான ஓட்டாத. செல்ஃப் போடு, செல்ஃப் ஒழுங்கா வளர்த்துல
ஆ லைட்டாக
போ. லைட்டாக தொட்டு போதும்.
பெட்ரோல் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் பாரு.
இல்லை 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 இல்லை, ஸ்டார்ட் பண்ணு. பேட்டரி உட்காந்துக்கிட்டேன்.
ஃபுல்லாக, அதாவது ரவுண்டு.
கியரை நியூட்ரல் பண்ணி கிளச்சை பிடிக்காத கிக்கரை தான் போகணும்.
கிக்கரை உதைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சை விட்டுறணும்.
பேட்டரி உட்காந்து
பிரேக்கை மட்டும் கை வச்சுட்டு கிளச்சை விட்டுரு.
ஸ்டார்ட் பண்ணு. அதை ஏய் கிளச்சை விட்ரு, கிக்கர் போடு, செல்ஃப் எடுக்காது.
கிக்கரை விட்டுட்டு உதைங்க, ஸ்டார்ட் ஆகிடும்.
அடி கியரில் இருக்குது, நியூட்ரல் பண்ணு, நல்லா நியூட்ரல் பண்ணி கிளச்சை விட்டுட்டு பிரேக்கை பிடிச்சிட்டு கிக்கர் அடி.
கியரில் இருக்குது, நியூட்ரல் பண்ணு.
அவ்வளோதான், ரேஸ் கொடுக்கணும். ஆ அவ்வளோதான், போ. வண்டி ஆஃப் பண்ணாத போ.
கிளச்சை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு லைட்டாக ஆக்சிலேட்டர் விடு.
நான் தான் கிளச்சை விடாத தீபன், விட்டைனாவே போயிடும். அதை நான் நாளைக்கு சரி பண்ணுறேன். நியூட்ரல் கிளச்சை விட்டுட்டு
ஸ்டார்ட்.
கிக்கர் ஓடு நல்லா. ஆ நீ திரும்ப திரும்ப அப்புறம் ஆஃப் பண்ணினா திரும்ப திரும்ப நீ தான் கிக்கர் போடணும்.
லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுங்க. அவ்வளோதான், அப்படிதான் போங்க. அப்படியே ஃபுல் ரவுண்ட் அடிங்க.
ஆ அப்படியே நேராக போ,
நேராக போயிடு, நேராக போய் ரவுண்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இரு.
அப்படியே ரவுண்டு கொண்டு வா.
உன்னால் எவ்வளோ நேரம் ரவுண்ட் அடிக்க முடியுமோ அடிங்க.
ஆ அந்த இதில் இது ஒண்டை வராதடா, இது ஒண்டை வராது, அது ஒண்டை போ. புரிஞ்சுதா? அவ்வளோ இடம் கிடக்குது பாரு உனக்கு ஸ்பேஸு. கிக்கர் வரலாம், கிளச்சை விடாதடா.
கிளச்சு கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்படியே ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணினா ஆஃப் ஆகிடும். நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு. லைட்டாக ஆக்சிலேட்டர் ஃபஸ்ட்டு கொடுத்துங்க. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடு.
கிளச்சை விட்றாங்க அப்படிதான் ஆகும்.
கிளச்சை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணினா ஆஃப் தான் ஆகும். நியூட்ரல் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணு. லைட்டாக ஆக்சிலேட்டர் ரேஸ் பண்ணு. கிளச்சை பிடிக்காமே.
ஆ வரலவா, கிளச்சை விடாதவா,
லைட்டாக இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான். அப்படியே வா, அப்படியே ஃபுல் ரவுண்டு அடிச்சுட்டே இரு.
அப்படியே அப்படியே
ஃபுல்லாக ரவுண்ட் அடி, ஃபுல்லாக எதையும் பார்க்காத, நீ பாட்டுக்கு ரவுண்ட் அடி.
அந்த ஓரம் போ,
திருப்பு கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான், அப்படிதான் போயிட்டே இரு. திருப்பு திருப்பு.
தாராளமாக ஓட்டுற ஓட்டு. அந்த ஒண்டை போவேனா தாராளமாக ஓட்டு.
நீ உனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி ஓட்டிகிட்டே இரு, ஓட்டிகிட்டே இரு, நிறுத்தாமல் ஓட்டு. அப்படியே ஓட்டு. திருப்பு திருப்பு திருப்பி போ
ஏ இவ்வளோ ஸ்லோ ரேஸ் குடுறா.
போ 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 போகலாம். அப்படியே போயிட்டே இரு. திருப்பு தம்பி, இன்னும் கொஞ்சம் நல்லா தான் திருப்பு திருப்பு. அவ்வளோதான். நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு.
செல் போடு, நியூட்ரல் பண்ணி செல் போடு. எடுக்கலையா?
செல்ஃபை எடுக்காது. ஸ்டார்ட் பண்ணு.
நல்லா அழுத்து, கிளச்ச விடாத.
அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டே இருங்க.
நான் ஓட்டி போகலாம்.
ம்,
அந்த பிடிச்சி நிறுத்து.
நீங்கள் ஓட்டுங்க, எட்டு போடுங்க பார்க்கலாம் எப்படி போடுறீங்கன்னு.
நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
அப்படியா? சரி போடு
இது 8 இல்லையா?
ம், இல்லைண்ணா, எனக்கு தெரியாது, புதுசு.
போடுங்க போடுங்க போடுங்க. நீங்கள் பாட்டு போடுங்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எட்டு போடுங்க.
போலாம் போலாம், போதும் இல்லை போதும்.
எப்படிண்ணா ஃபஸ்ட்டு
நீங்கள் எப்படி வேணால் போகலாம், லெஃப்ட்லேயும் போகலாம் ரைட்லேயும் போகலாம்.
இல்லை 8 போகலாம்.
போயிட்டு சுற்றணும். அப்படியே எட்டு போடுவீங்கள அமர்?
மொத்தம் 8 நமக்கு தேவை.
அவங்க சொல்கிற வரையும் நம்ம போட்டுட்டே இருக்கணுமா?
ஆமாம்,
ஆ, கரெக்டாக தான் ஓட்டுறீங்க, அப்படியே போடுங்க. ஃபஸ்ட்லேயே கட் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான்.
ஆ,
ரெண்டாவது வீட்டில் தான் ஃபஸ்ட்டு விடவே விட்டாங்க. இந்த கை போதும், கிளச்சு விடவே வேணாம். புரியுதா? புரியுதா? டக்கு டக்குன்னு விட்டுறது. கிளச்சு என்னைக்குமே விடவே கூடாது. புரியுதா? புரியுதா? ஆட்சி கட்டி கை கை விடவே வேணாம். நல்லா புரியுது.
கிளச்சை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்கன்னா ஆஃப் ஆகாது. ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு மட்டும் கிளச்சை யூஸ் பண்ணணும்.
ஆஃப் ஆச்சுன்னா பிரேக் போயிடும். அவ்வளோதான்.
போதும், வாங்க பாஸ் பண்ணிடலாம். தம்பி ஓட்டி பழகிட்டு விடுங்க, பாஸ் பண்ணிடலாம்.
ம்,
முடிஞ்சா?
அதே செகண்ட் கியரில் போனால், ஃபஸ்ட் கியரில் போனால் வச்சுக்கோங்க, இப்போ கொஞ்சம் இதாயிருச்சுன்னா கூட வண்டி அப்படியே நின்றுச்சுன்னா அப்புறம் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லிடுவாங்க.
டெய்லி வரதே உதறும்.
ஏ, டிரைவிங் ஸ்கூலா ஆன்லைனாடா? டிரைவிங் ஸ்கூலா ஆன்லைனா? என்னண்ணா எனக்கு சொன்னாங்க?